அனைவருக்கும் வணக்கம். ராசிகளில் எந்த ராசி எப்பொழுது வலிது என்பதை நாம் அறிந்து கொள்ள வராகமிகர், பிருகத் ஜாதகம் எழுதிய வராகமிகர் முதல் அத்தியாயத்தில் நமக்கு கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் ஒரு ராசி பகலில் வலிமையானதா இரவில் வலிமையானதா என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லது அந்தி சந்தி சந்திக்கும் பொழுது வலிமையானதா என்று தெரிந்து கொள்வதற்கு அவர் கொடுத்துள்ள விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்கின்றேன். மேஷம், ரிஷபம், கடகம், தனுசு, மகரம் இந்த 5 ராசிகளும், மிதுனம் இந்த ராசியும் பிரிஸ்டோதய ராசிகள் என்று கொடுத்துள்ளார். பிரிஸ்டோதயம் என்றால் இரவில் வலிமையுடைய ராசிகள் என்று பொருள். இந்த ராசிகள் பிரிஸ்டோதயம்னா இரவில் தான் வலிமை, பகலில் இந்த ராசிகளுக்கு வலிமை கம்மி. அதுபோல் மீனமானது சிர பிரிஸ்டோதய ராசி என்று கொடுத்துள்ளார். இதில் அந்தி இந்த சிர பிரிஸ்டோதயம் என்றால் பகல் இரவு சந்திக்கும் காலங்கள், அந்த காலங்களில் இந்த ராசி வலிமையானது என்று கொடுத்துள்ளார். மேலும் இதை தவிர்த்து சொல்லாத ராசிகளான சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசிகள் சிரசோய ராசிகள். இந்த ராசிகள் பகலில் வலிமையுள்ள ராசிகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இவ்வாறு கொடுப்பதற்கு காரணங்கள் பல உள்ளன. சிலர் இதை ஜாமக்கோள் என்று சொல்லலாம். இது ஜாமக்கோள் என்பது ஜோதிடத்தினுடைய ஒரு பகுதியே, தனித்து ஜாமக்கோள் என்பது இல்லை. ஜாமக்கோள் என்பது ஜோதிடத்தினுடைய ஒரு பகுதி. ஆதார நூல் மிருகத் ஜாதகம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.